riyan parag நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. இப்போ முடிஞ்ச ipl ல ராஜஸ்தான் டீம்ல ஒரு யங்கஸ்ட் பேட்ஸ்மேனு riyan parag பதினாலு மேட்ச் விளையாண்டுருக்கான். நாலு ஃபிஃப்டி ஐநூத்தி எழுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்கான். ஒரு சூப்பரான பிளேயர். இவனையெல்லாம் ஏன் world cup ல சேர்த்துல அப்படின்னு ஒரு குரூப்பு. ரெண்டாவது குரூப்பு, ரியான் பராக்கு சுத்தமா சுய ஒழுக்கமே கிடையாது, நிறைய விட்டு படம் பார்க்குறான், செக்ஸி வீடியோக்கள் பார்க்குறான், இவனையெல்லாம் எப்படி போய் நீங்க world cup ல சேர்த்தலாம், அவனுக்கு சுத்தமா சுய ஒழுக்கமே கிடையாது அப்படின்னு இன்னொரு குரூப்பு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, riyan parag வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. யூடியூப் சேனல்ல லைவ் ஓப்பன் பண்ணி கேம் விளையாண்டுட்டு இருக்கான். அப்போ ஒரு மியூசிக்கை போடணும் அப்படின்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணி மியூசிக்கை தேடிட்டு இருக்கான். ஆனா ரியான் பராக்கு நிறைய செக்ஸி வீடியோக்கள் பார்த்துருக்கான். அந்த ஹிஸ்ட்ரிலாம் டெலிட் பண்ணவே இல்லை ரியான் பராக்கு. அந்த ஹிஸ்ட்ரி என்னன்னா, ananyaa Pandey, சாரா அலிகான் இவங்களோட செக்ஸி வீடியோக்களை பார்த்துருக்கான். ஆனால் ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணல. லைவ் ஓப்பன் பண்ணிட்டான், மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுட்டு ரியான் பராக்லாம் ஒரு ஆளா, அவனுக்கு சுத்தமாக சுய ஒழுக்கமே கிடையாதா அப்படின்னு எல்லாருமே கூகுளில், யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் போட்டு ரியான் பராக்கை கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. ரியான் பராக்கு ஐநூற்றி எழுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. சூப்பரான பிளேயரு. ஆனால் இந்த அளவுக்கு கூ யூடியூப்ல லைவ் ஓப்பன் பண்ணி மக்கள் முன்னாடி அவன் மானத்தை அவனே கெடுத்துக்கிட்டான். சாரா அலிகான் செக்ஸி வீடியோக்கள், அதுக்கப்புறம் இவங்க அனன் அனன்யா வீடியோக்கள், இதெல்லாம் பார்த்துருக்கான். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு.